ஆமாம், பீஃப் சாப்பிட்லாமா கூடாதாங்கிறதுக்கு என் தட்டு என் உரிமை சொன்னீங்கல்ல, என் படிப்பு என் உரிமை கிடையாதா சார்? அது மாத்திரம் ஸ்டாலின் உரிமையா? யோசிச்சு பார்க்க வேண்டாமா? இப்போது உங்கள் சன்ஷைன் ஸ்கூலில் சொல்கிறாங்க 1 லட்சம் 1.5 லட்சம் ஃபீஸ். அதே கல்வி என் பேத்தி படிக்கிறா 1500 ரூபாயில் சென்ட்ரல் ஸ்கூலில். ஆகவே நீங்கள் வந்து காஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது, ஹை காஸ்ட்டில் ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வேண்டியிருக்கு. அதே குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுத்தா என்ன கொடுக்கணும்? நீங்கள் இல்லைங்கிறதுக்கு என்ன ப்ரூஃபு? இதே அரசியல்வாதிகள் ப்ரூஃப். நீட்டு வந்தால் அரசு பள்ளிக்கூட மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள். ஏன் பாதிக்கணும்? ப்ரைவேட் ஸ்கூலில் ஆசிரியருக்கு சம்பளம் 10,000 12,000. கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆசிரியருக்கு எவ்வளோ சம்பளம்? 60,000 80,000 1 லட்சம் கவர்மெண்ட் ஸ்கூலில். அப்போ இந்த ப்ரைவேட் ஸ்கூலோட ஸ்டாண்டர்டு ஏன் சார் அங்கே இல்லை? அப்போ அரசாங்கம் தப்பு பண்ணுதா இல்லையா? மகேஷ் பொய்யாமொழி அரசியல் பண்ணி கொண்டு இருக்கார், பள்ளிக்கூடங்களை கவனிக்கலைங்கிறேன் நான். எங்கள் ஊரில் பொய்ய வயலில் சிவகங்கை மாவட்டத்தில் கம்ப்யூட்டர் லெபார்ட்ரியில் கம்ப்யூட்டர் ஆன் பண்ணின பையன் ஷாக் அடித்து செத்து போனான் இல்லையா லாஸ்ட் மந்த். அவ்வளோ கேவலமான நிர்வாகம் வச்சுருக்கேன், உங்களுக்கு என்ன மீசம் முறுக்கிறது வேண்டி இருக்குங்கிறேன் நான். இந்த தொடரற்ற வேலையெல்லாம் பிஜேபி கிட்ட வேண்டாம், சென்டர்கிட்ட வேணாம். ஒழுங்காக மரியாதையாக மும்மொழி கொள்கை தனியார் கல்வி கூடங்களில் இருக்கும்னு சொன்னால் அரசு கல்வி கூடங்களையும் வேணும். அதுக்காக தான் இப்போ நாம் 14 லட்சம் டச் பண்ணியிருக்கோம். 7ஆம் தேதி ஆரம்பித்தது சம கல்வி வாய்ப்புக்காக. 7ஆம் தேதி நான் அன்றைக்கி வந்து இங்கே தான் திருச்சியில் தான் மலைக்கோட்டையில் ஆரம்பித்தேன். உங்களை இங்கே சந்திச்சுட்டு மலைக்கோட்டையில் இது வரைக்கும் 14 லட்சம் பேர் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு மே 31ஆம் தேதிக்குள்ளே 1 கோடி இலக்கு சர்வசாதாரண சகஜமாக will achieve it. அதனால் இன்றைக்கி மக்கள் அதுக்கு ஆதரவாக இருக்காங்க, ஆசிரியரும் ஆதரவாக இருக்கிறது வரவேற்கத்தக்கது. அவரை கைது பண்ணியிருக்கிறதுங்கிறது அராஜகமான செயல். நான் என்ன சொல்கிறேன், காவல்துறை அதிகாரிகள் தைரியமாக இந்த மாதிரியான நடவடிக்கையில் நாங்கள் அரசோடு ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லுங்கிறேன் நான். அதிகாரிகள் என்ன சொல்லணும், சார் it's not right, நாம் வந்து அவரோட கருத்தை சொல்லியிருக்கார், கருத்து உரிமை உங்களுக்கு இருக்குது அவருக்கு இல்லையா, அது செய்யறது தப்பு, we will not do சொன்னால் என்ன? ஆகவே இன்னைக்கு ஒரு வெளிப்படையான நேர்மையான நிர்வாகத்தை இந்த ஃபேசிஸ்ட் டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு எதிராக நாம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
சார், இப்போ 23ஆம் தேதி நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்துக்கு வந்து காவல்துறை வந்து அனுமதி மறுத்திருக்காங்க பிஜேபி. இந்த மும்மொழி விளக்க பொதுக்கூட்டம்.
அதாவது விநாசகாலே விபரீத புத்தி.
அழிவின் விளிம்பில் இருக்கின்ற ஒரு அரசாங்கம் இது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, the pride goes before a fall. அழிவுக்கு முன்பாக ஆணவம் செல்லும். இது ஆணவம் மிக்க நடவடிக்கை. இதை ஏன் நாங்கள் மீறி கூட்டம் நடத்தினா என்ன பண்ணுவீங்க? அதிகபட்சம் you will arrest நடக்கட்டுமே. ஜெயிலெல்லாம் காலி பண்ணி வச்சுக்குங்கிறேன் நான். இல்லைன்னா புதிய கட்டடங்கள்லாம் பிடிச்சி ரெடியாக வச்சுக்குங்க. ஏன் சார் உங்கள் ஆணவத்துக்கு நான் கேட்குறேன்? மதுரையிலேயும் நடந்தது, அதை நான் கேட்டேன்னு சொல்லிட்டு என் மேலே கேஸ் போட்டிருக்கான். வந்து மதுரையில் திருப்பரங்குன்றம் இது முத நாள் மூர்த்தி வந்து அண்ணா சிலைக்கு போகிறதுக்கு ஊர்வலம் போகலாமா? அப்போ அன்றைக்கி 144 இருந்தது இல்லை. 144 இருந்தால் அவர் ஊர்வலம் நடத்தலாம், நாங்கள் சேரப்படாதா கூடப்படாதா? அப்புறம் நீதிமன்றத்தில் போய் அனுமதி பெற்று கூடினோம். ஆகவே இந்த அராஜகமான அழிவு சக்தி ஸ்டாலினுடைய அரசாங்கம். இந்த அரசாங்கத்திற்கு நீங்கள் காவல்துறை பயன்படுத்தினால் என்ன நடக்குங்கிறதை இப்பொழுதே நான் எச்சரிக்க விரும்புகிறேன். ஏனென்றால் நெருக்கடி நேரும்போது இப்படித்தான் நடந்து கொண்டீர்கள் நாடு முழுக்க. அதுக்காக ஷா கமிஷன் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டு தவறு செய்த அதிகாரிகள், அவங்களுடைய அதிகார வரம்புகளை மீறியவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் 77, 79 காலகட்டத்தில். இன்னைக்கு ஜனநாயக ரீதியிலான ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு தடை விதிக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராகவும் கூட நாளைக்கு நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம். சட்டப்படி. Because BJP believes in democracy. அதனால் இந்த மாதிரியெல்லாம் காவல்துறை வந்து அனுமதி மறுக்கிறதுங்கிற ஆணவ செயலில் காவல்துறை ஈடுபடக்கூடாது.
சார், பொது இடங்கள்ல கட்சி கூட்டம் நடத்துறதுக்கு கட்டணம் வசூலிக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் சொல்லியிருக்கு சார். எப்படி?
நான் என்ன சொல்கிறேன், கோர்ட்டு என்ன சொல்லுதோ, பொதுவாக அல்டிமேட் இது ஜூரிஸ்டிக்ஷன் யாருக்கு? Supreme court. அதுக்கு இடையில இருக்கிற நீதிமன்றங்கள் அவருடைய தீர்ப்பு நியாயமாக இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் அப்பலேட் ஜூரிஸ்டிக்ஷனே இருக்குது. அதனால் it is not the end of the game. அதனால் அதை நாம் பார்க்கலாம். பட் இப்போ நாங்கள்லாம் இப்போ காரைக்குடியில் காந்தி மைதானம் நம்ம கார்பரேஷனுக்கே பணம் கட்டிட்டு தானே மீட்டிங் நடத்துகிறோம். ஏற்கனவே அந்த பழக்கங்கள் இருக்குது. அதனால் வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு அவங்க கருத்தை, நீதிமன்றத்தின் கருத்தை மதிக்க.
தொகுதி மறுசீரமைப்பு ஒரு பிரச்சனை. ஸ்டாலின் வந்து தென் மாநில சிஎம் எல்லாத்தையும் ஒரு
இந்த புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே வந்து படுன்னு சொன்னான். இப்போ ஸ்டாலின் என்ன சொல்கிறாரு, இந்த 7 சீஃப் மினிஸ்டரும் என் மேலே வந்து படுத்துக்கோ.
சார், யார் டீலிமிட்டேஷன் பற்றி பேசினது? See, it came up in 2001. அப்போ அடல்ஜி சர்க்கார் இருந்தது. அடல்ஜி சர்க்கார் தான் அது முதலமைச்சர் கூட அவர் ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். ஆனால் எந்த சீஃப் பிரைம் மினிஸ்டர்னு சொல்கிறார், பிரதமர் அப்படிங்கிற மாதிரி நிறுத்திக்கிறார். It was Atalji who postponed it by 25 years. இப்போது டீலிமிட்டேஷன் நாம் கொண்டு வரணும்னு சொன்னால் பார்லிமெண்ட்டில் பில் பாஸ் பண்ணணும், அதனுடைய ப்ரொசீஜர் மாடலிட்டிஸ் ஃபைனல் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் செய்ய முடியும். நல்ல வேளையாக முதலமைச்சர் இந்த திடீர்னு குழந்தை தூக்கத்தில் அழுதா ஏமா அழுறேன்னா டீச்சர் அடிச்சுட்டாங்க, தூக்கத்தில் அடித்ததாக கனவு கண்டு. அந்த மாதிரியாக ஸ்டாலின் திடீர்னு தூக்கத்தில் எழுந்து உட்காந்து டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் ஏன்? உங்களோட மொழி வெறி அரசியலை மக்கள் ஏற்க மறுத்த காரணத்தால் நீங்கள் டீலிமிட்டேஷன் பற்றி பேசியிருக்கீங்க. ஸோ அதுக்கு நல்ல வேளையாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் இங்கே தமிழ்நாட்டில் இருந்தார். அடுத்த நிமிஷம் அவர் சொன்னார், nobody needs to worry, especially the southern states. அவர்களுக்கு நாங்கள் ப்ரோரேட்டால் தான் இது இம்ப்ளிமெண்ட்டே பண்ணுறதுனா பண்ணுவோம் அப்படின்னு. There ends the matter.
Sir, திமுக இது என்னன்னா, மறுவரையறையில் வட மாநிலங்களுக்கு கூடுதல் சீட்டு போக இது குறைஞ்சி போயிடும், இது தமிழ்நாடோட தேவை இல்லாமல் போயிடலாங்கிறது தான் அவங்களோட இதாக இருக்கு.
இதில் ரெண்டு விதமாக நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன். நான் முதல்ல என்னோடய சோஷியல் மீடியாவிலே போட்டிருந்தேன். ப்ரோரேட்டானா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி இருக்கிறது 39 சீட்டு, மொத்த பார்லிமெண்ட் சீட்டு 543. Say for instance it will be increase to 724. அப்போ என்ன ஆகும்? தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ சீட்டு? 39 டிவைடட் பை 543 இன்ட்டு 724. இதை புரிஞ்சுக்கிற பேசிக் மேத்மேட்டிக் நாலேஜ் யாருக்கும் இல்லைன்னா மற்ற சீஃப் மினிஸ்டர்லாம் கூப்பிட வேண்டியதுதான். நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம், ப்ரோரேட்டான்னா அதான் அர்த்தம். சரி, ரெண்டு வழி தான் இருக்க முடியும். ஒன்று on the base of population census, அதில் தான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு அல்லது தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. அது வேண்டாம், it will be ப்ரோரேட்டான்னு சொல்லியாச்சு. அதோடு அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அது பேச தேவையில்லை. இருந்தாலும் நான் இப்போ கேட்குறேன், உத்தரப்பிரதேசத்தோட பீகாரோட கம்பேர் பண்ணுறத நாங்கள் ஃபேமிலி பிளானிங்கை நல்ல முறையில் செயல்படுத்தினதுனால எங்கள் பாப்புலேஷன் குறைஞ்சிருக்கு, அதனால நாங்கள் நஷ்டப்படப்படாதுன்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? ஆ, சரிதானே என் புரிதல்? சரி, இப்போ அதில் திரு ராமகோபாலன் அவர்கள், இந்து முன்னணியுடைய ஃபவுண்டர் கன்வீனர், அவர் ஏற்கனவே சொல்லிட்டு வந்தார், இங்கே பாருங்கள், ஹிந்துக்கள் சீக்கிரமாக எண்ணிக்கை குறைஞ்சிருவோம், காரணம் நாம் ஹிந்துக்கள் தான் ஃபேமிலி பிளானிங் அடாப்ட் பண்ணுறோம், முஸ்லீம்கள் பண்ணுறதில்ல. ஸோ அவங்களோட பாப்புலேஷன் டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுதுன்னு. இப்போ அதை நியாயம்னு ஏற்றுக்கிறீங்களா? அதுக்கு என்ன redressal? Let Stalin come out. வாங்க, விவாதம்னா ஒரு இஷ்யூக்கு மாத்திரம் இல்லை. நீங்கள் பாப்புலேஷன் சென்சஸ், ஃபேமிலி பிளானிங். இப்போ பாருங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்கு. முதலமைச்சரே திருமணத்துக்கு போனால் கூடுதலாக பெற்றுக்கோ சொல்ல வேண்டி வந்துடுதுல்ல. அன்னைக்கு நாங்கள் சொன்னோம், நீங்கள் ஏற்றுக்கல. தமிழன்னா ஹிந்து தமிழங்க, அவன் எண்ணிக்கை குறையிறது அப்படின்னு அன்னைக்கு நாங்கள் சொன்னோம். அன்னைக்கு நீங்கள் எங்களை பார்த்து மதவாதின்னீங்க, இப்போ நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால் சொல்கிறேன்னா, என்றைக்குமே இந்த பின்புத்தி இருக்க வேண்டாம், முன்னாடியே யோசித்து செய்வோம். இந்து முன்னணி, RSS, Hindu அமைப்புகள், தேசிய அமைப்புகள் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்கும்னு இப்போயாவது இந்த திராவிடியன் ஸ்டாக்கு புரிஞ்சுண்டா சரி.
தமிழக பட்ஜெட் என்ன சார் உங்களோட பார்வை?
சார், இந்த பட்ஜெட்டு இது வருகின்ற 26 தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை. ஏன்னா இவர்கள் சொல்லியிருப்பது பூரா திட்டங்கள் ஒதுக்கிடுறோம் அப்படிங்கிறது தான். அதனால் அது இம்ப்ளிமெண்ட் ஆனால் தானே. ஏன்னா 4000 கோடி ரூபா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு சென்டர் ஒதுக்கின நிதியே நாங்கள் 95% செலவு பண்ணிட்டோம்னு சொன்னீங்க. அப்புறம் பார்த்தா அந்த கன்சர்ன்டு மினிஸ்டர் நம்ம திருச்சிக்காரர், அவர் சொல்கிறார் 40%. அப்போது நீங்கள் ஏற்கனவே சென்டர் ஒதுக்கின பணத்துக்கே இம்ப்ளிமெண்டேஷன் is questionable. அப்படி இருக்கச்ச நான் வந்து ஆஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சொல்கிறேன், இந்த பட்ஜெட்டில் நீங்களே கேட்டீங்க 1,62,299 கோடியா ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ். இந்த செலவினங்கள் எவ்வளவு? Capital expenditure it's only 50,000 crores. நீங்கள் புதுசாக கடன் வாங்க போகிறது 1,62,000 கோடி. ஆனால் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் எவ்வளவு? 50,000. அப்போது அந்த கடன் இது பூராமே கடன்லன்னு நீங்கள் ரெவன்யூ இன்கம்லேருந்து செலவு செய்யலை. ஏன்னா அதுவே 42,000 கோடி டிபிசிட் இருக்குது, ரெவன்யூ டிபிசிட். அப்போது நீங்கள் வாங்குகிற 1,62,000 கோடியிலேயே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 50,000 கோடி தான் அப்படின்னு சொன்னால் மீதி எதுக்காக கடன் வாங்குறீங்க? நாம் வாங்கியிருக்கிற கடனுக்கு வட்டி, repayment of already due instalments, இதெல்லாம் சேர்த்து நீங்கள் என்னமோ அதுவும் ரொம்ப விளையாட்டாக ஏதோ சொல்லிவிட்டார் தங்கம் தென்னரசு, எல்லாரும் தமிழ்நாட்டை திரும்பி பார்க்குற மாதிரி இருக்காமே இது.
கொஞ்சம் குஜராத்தை பாருங்கள் சார். போய் அங்கே போய் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட, சீஃப் மினிஸ்டர்கிட்ட உட்காந்து பாடம் கற்றுக்குங்கிறேன் நான். ஏன்னா இங்கே 52,000 கோடிக்கு டாஸ்மாக் வருமானம் இருக்குது. குஜராத்தில் அது இருக்கா? இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் 42,000 கோடி டிஃபிசிட் பட்ஜெட்டு. குஜராத்தில் டாஸ்மாக் வருமானம் இல்லாமல் 19,000 கோடி சர்ப்ளஸ் பட்ஜெட்டு. திரும்பி பார்க்குற மாதிரி அது இருக்குது சார், நீங்கள் இல்லை. உங்களுக்கு கொஞ்சமாவது பட்ஜெட்டு போடுறது எப்படி, பொருளாதார நிர்வாகம் பண்ணுறது எப்படின்னா, go to Gujarat and learn something from them. அதோட மட்டும் இல்லை, இங்கே கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் 50,000 கோடின்னு சொன்னேன். குஜராத்தில் 96,000 crores. TASMAC வருமானம் இல்லை, surplus budget, capital expenditure 96,000 crores. குஜராத்தில் போய் நீங்கள் அங்கே போய் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் கீழே உட்காந்து கற்றுக்குங்க sir. Learn something how to manage the finance of the state அப்படின்னு. அதனால் தமிழ்நாட்டினுடைய இந்த நிதி நிலைமை மிக மோசமான பொருளாதார நிதி நிலைமையை அது காட்டுகிறது. அது தவிரவும் நீங்கள் நாங்கள் டெய்லி நாளைக்கு சென்னை போகிறேன், கோர் கமிட்டி மெம்பர்ஸோடலாம் இருந்துட்டு சொல்லணும். இந்த 2000 ஏக்கரில்
நியூ சிட்டி.
நியூ சிட்டி கொண்டு வரீங்களே, அதில் இன்றைக்கி என்ன முன்னேற்றம், நாளைக்கு என்ன முன்னேற்றம், டெய்லி கேட்போம் எலெக்ஷன் முடிகிற வரை. அவ்வளோதானே. 2000 ஏக்கர் யாரை ஏமாத்துறீங்க? நான்குநேரி இது பொருளாதார மையம் என்னாச்சு? 11 சொன்னது. அதனால் இது பூரா ஜஸ்ட் செர்மனைசிங், வேறு ஒன்றும் இல்லை. Thank you.